மாதாவின் கண்ணீர் மீது பக்தி முயற்சி என்பது மாதா உலகில் இருக்கும் போதும் பல்வேறு காட்சிகளிலும் மற்றும் கண்ணீர்களுக்கு சுரபங்களிலும் ஜெபிக்கப்படுகிறது என் அன்னையின் கண்ணீரின் நிமித்தமாய் கேட்கப்படும் எந்த மன்றாட்டும் கேட்கப்படும் என்பதே இயேசுவின் வாக்குறுதி மரியின் கண்ணீரை தியானிக்கிற நாம் அவரது வியாகுலங்களையே தியானிக்கிறோம் அவரது வியாகுலங்களுக்கு நமது ஆண்டவர் இறங்குவதால் வியாதிகள் ஆத்துமாக்கள் ஆத்துமாக்கள்த்திறப்பு கடன் தீர்க்கவும் போராட்டங்களை வெல்லவும் விசுவாசத்தில் உறுதிப்படவும் இன்னும் பல ஆசீர்வாதங்களை பெறவும் இந்த ஜபமாலையை ஜெபிக்க திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் இந்த ஜபமாலை பக்தியை அங்கீகரித்தார் வாருங்கள் இணைந்து ஜெபிப்போம் கண்ணீரின் அன்னையின் ஜபமாலை தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் தொடக்க ஜெபம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே உமது பாதத் தடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து உமது துயரம் நிறைந்த சிலுவை பாதையில் அனுதாப வேதனையுடன் உம்மை பின் சென்ற உம்முடைய தாயின் கண்ணீர்களை உமக்கு ஒப்பு நல்லவரான ஆண்டவரே உம் மிக புனித அன்னையின் கண்ணீர்கள் எங்களுக்கு தரும் பாடங்களை நாங்கள் எங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதனால் பூலகில் உமது திருச்சித்தத்தை நிறைவேற்றவும் விண்ணுலகில் நித்தியத்திற்கும் உமை புகழ்ந்து துதிக்கவும் தகுதி பெற்றவர்களாகும்படி

உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் இறை அன்னையின் பரிந்துரையை வேண்டி

உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாடி கேடரோம் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாடி கேடரோம் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாடி கேடரோம் இயேசுவே உமது அன்னை எகிப்துக்கு போன போனபோது சிந்திய கண்ணீர்களை பார்த்து எல்லா அகதிகள் மேலும் உண்மையில் உள்ள விசுவாசத்திற்காக நரக வேதனைகளை அனுபவிக்கிறவர்கள் மேலும் இரக்கமாய் இருக்க இந்த இரண்டாம் அணிகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஓ இயேசுவே இவ்வுலகில் உண்மையை அதிகமாக நேசிக்கவும் இந் உலகில் உண்மைய அதிகமாக போற்றவும் உம்மோடு வாழவும் செய்கின்ற

உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து இயேசுவே மூன்றாம் நாளாக உம்மை காணாமல் உமது தாய் தேடி அலைந்த போது சிந்திய கண்ணீர்களை பார்த்து உம்மை இழந்துவிட்ட ஆன்மாக்களை மீண்டும் உம்மை கண்டடைய கிருவை செய்ய இந்த மூன்றாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஓ இயேசுவே

உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது మహా பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேடரவும் ஓ இயேசுவே உமது మహా பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேடரவும் இயேசுவே உம்முடைய வேதனை நிறைந்த சிலுவையின் பாதையில் நீர் நடந்து சென்ற போது உமது தாய் சிந்திய கண்ணீர்களை பார்த்து நோяalom துன்பதுயரங்களாலும் நாங்கள் வருந்தும் போது எங்களுக்கு ஆதரவாய் இருந்து தற்பறைகளில் விழுகிறவர்களின் வழியும் நீரை என்பதை அவர்களுக்கு மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம் உண்மை அதிகமாக நேசிக்கவும் உண்மை அதிகமாக போற்றவும் உன்னோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த பரிசுத்தன்னியின் இரத்த ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து கேட்டாரணும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகாபரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் சிலுவையிலே தொங்கி மரண அவஸ்தைப்பட்ட போது உமது அன்னை வடித்த கண்ணீர்களை பார்த்து மரண அவஸ்தையாய் இருக்கிறவர்கள் மேல் இரக்கமாயிருந்து நாங்கள் எங்கள் மரணத்தை உமது கரங்களிலிருந்து அன்போடு ஏற்றுக்கொள்ள கிருபை செய்ய இந்த ஐந்தாம் அணிகளை ஒப்புக் கொடுக்கிறோம்

உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து இயேசுவே நீர் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு வியாகுல மாதாவின் மடியில் வளர்த்தப்பட்ட போது அத்தாய் சிந்திய கண்ணீர்களை பார்த்து துன்ப வேதனைப்படுகிறவர்கள் மேல் இரக்கமாயிரும் அவர்களின் சக்திக்கு அதிகமான துன்பங்களை இறைவன் அனுமதிக்க மாட்டார் என்ற உண்மையை அவர்கள் உணர செய்ய இந்த ஆறாம் அணிகளை ஒப்பு கொடுக்கிறோம் அதிகமாக நேசிக்கவும் அதிகமாக போற்றவும் உமோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை

ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து அடக்கம் போது உமது அன்னை சிந்திய கண்ணீர்களை பார்த்து நாங்கள் உம்மில் உயிர்ப்போம் என்ற நம்பிக்கையால் மரண பயத்தை மேற்கொள்ள கிருபை செய்ய இந்த ஏழாம் மணிகளை ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவே இவ்வுலகில் உன்னை அதிகமாக நேசிக்கவும் இன் உலகில் உன்னை அதிகமாக போற்றவும் உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாடி கேடரோடும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாடி கேடரோடும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாடி கேடரோடும் ஓ இயேசுவே உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேடரோடும்

உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் நீர் கண்ணோக்கி பார்த்தருளும் ஜெபம் ஓ மரியாயே தாயே உம்முடைய ஜெபங்களை எங்களுடைய எங்களுடைய ஜெபங்களுடன் சேர்த்து வேண்டுதல்களை உமது தயவுள்ள